இந்த உடம்புல ஒரு சின்ன கோளாறு அப்படின்னா நம்ம அகிலங்களில் உள்ளதை வச்சு பெரும்பகுதி எனக்கு அது பிடிக்கல, இது பிடிக்கல, இந்த ஊரில் தண்ணி பிடிக்கல, அந்த ஊரில் எனக்கு உணவு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவோம். இந்த குளிர் பிடிக்கல, இந்த காற்று பிடிக்கல, எனக்கு வெயில் பிடிக்கல, ஒத்துக்கல, இந்த காற்று இந்த தூசி எனக்கு அலர்ஜி ஏற்படுத்த சொல்கிறோமா இல்லையா? அப்போ ஏன் நம்மளுக்கு அந்த ஒத்துக்கொள்ளலை, ஏன் நம்மளால் பயணிக்க முடியல, ஏன் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த அகிலங்கள் நம்மள்ட்ட ஒன்று எதிர்பார்க்குது. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது இல்லைன்னா வாழ முடியாத, இதையே நம்ம தவிர்த்து கொள்கிறோமே, உடல்நிலை சரியில்லை, எனக்கு அது ஒத்துக்கலன்னு இதையே தவிர்த்து கொள்கிறோமே அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கடுமையான வெள்ளம் எதற்கு வருது அப்படிங்க, கடுமையான புயல் காற்றுகள் எதற்குன்னு கேட்குறானா இல்லையா? இது எல்லாருமே இந்த மனிதன் நன்றி கெட்டத்தனமாக வாழ்கின்றான். குதிரையை அடக்கக்கூடிய ஞானம் இருக்கு, யானையை அடக்கக்கூடிய ஞானம் இருக்கு, அகிலங்களிலிருந்து அனைத்து ஞானமும் அறிவும் இந்த மனிதனுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம சிந்திச்சு பார்ப்பதில்லை. எல்லா புகழும் இறைவனுக்கே. மனிதர்களுடைய படைப்புகள், மனிதர்களை படைக்கப்பட்ட ஒரு நிலையில இந்த அகிலங்களுடைய தொடர்பு என்ன? இந்த உலகம் மிகப்பெரிய பரந்த ஒரு இடம். இந்த பூமி ரொம்ப பரந்திருக்கு. இந்த அகிலங்களில், இந்த உலகத்தில் இந்த மனிதனுக்கும் இந்த படைக்கப்பட்ட அந்த நிலைகளுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கின்றது என்பதை நம்ம பார்க்கும்போது, இந்த பிரபஞ்சம், இந்த உலகத்தில் இந்த உலகம் சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துக்கு தேவையானவர்களாக இருக்கிறார். உலகம் இயங்கணும்னா ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக இருக்கணும். ஒருவன் பிறக்கணும், ஒருவன் இறந்து போகணும். இதுதான் இந்த உலகத்துடைய ஒரு அமைப்பாகவும் ஒரு செயல்பாடாகவும் இருக்குது. இந்த இன்னைக்கு எவ்வளவோ சூரியன் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, சந்திரன் இருக்குது, பூமி இருக்குது, காற்று, நீர், என்ன மழை, வெயில், கடல், இப்படி ஏராளமான பொருள்கள், மரம், செடி, கொடி, கால்நடைகள், பறவைகள் எல்லாமே சூழ்ந்து தான் அந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கு. அப்போ என்னுடைய இயக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மனிதனுடைய உடம்புல ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் இந்த மனிதன் இந்த அகிலத்தில் வாழ்றது, உலகத்தில் வாழ்றது ரொம்ப சிரமமாக போயிடும். எப்படின்னா, ஒரு குளிர் இருக்குன்னா குளிர் இந்த உடம்புக்கு ஒத்துக்கணும், காற்று இருக்குன்னா காற்று இந்த உடம்புக்கு ஒத்துக்கணும், மழை இருக்குன்னா மழை இந்த உடம்புக்கு என்ன செய்யணும், ஒத்துக்கொள்ளணும். இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த உடம்புக்கு ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் வாழ முடியும். அப்போ இந்த உடம்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னா இந்த மனிதன் என்ன செய்ய முடியாது, குளிருக்கோ வெயிலுக்கோ காற்றுக்கோ மழைக்கோ என்ன செய்ய முடியாது, இந்த மனிதன் வாழ முடியாது. உணவு கூட அப்படித்தான். என்ன உணவு சாப்பிட்றோமோ அது நம்ம உடம்புக்கு என்ன செய்யணும், ஒத்துக்கொள்ளணும். அப்போது பிரபஞ்சம், இந்த உலகத்தோட இந்த மனிதனுடைய உடம்பு ஒரு ஈர்ப்போட தான் அந்த உடம்பு இருக்குது. இந்த உலகத்தில் இந்த மனிதனுடைய உடல் அமைப்பு, செயல்பாடு எல்லாமே இந்த இயற்கையோட, இந்த உலகத்தோட தான் அது ஒன்றி இருக்குது. உலகத்தை விட்டு இந்த மனிதனை கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, பிரிச்சுலாம் பார்க்க முடியாது. அப்போ இந்த அகிலங்களில் அவன் வாழ்வதற்கு இந்த அகிலங்களுடைய அமைப்பு அவனுக்கு பொருத்தமாக இருக்கணும். ஆனால் அந்த அகிலங்களுடைய இயக்கம் இந்த உடம்புக்கு பொருத்தமாக இருக்கணும். அப்படிதானே? இந்த உடம்புல ஒரு சின்ன கோளாறு அப்படின்னா நம்ம அகிலங்களில் உள்ளதை வச்சு பெரும்பகுதி எனக்கு அது பிடிக்கல, இது பிடிக்கல, இந்த ஊரில் தண்ணி பிடிக்கல, அந்த ஊரில் எனக்கு உணவு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவோம். இந்த குளிர் பிடிக்கல, இந்த காற்று பிடிக்கல, எனக்கு வெயில் பிடிக்கல, ஒத்துக்கல, இந்த காற்று இந்த தூசி எனக்கு அலர்ஜி ஏற்படுத்த சொல்கிறோமா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அகிலங்களில் நம்ம வந்து சுகமாக வாழ்வதற்கு, நோய் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த அகிலங்களில் இயங்கக்கூடியது நமக்கு வந்து என்ன செய்யணும், பிடிக்கணும். பிடிக்கலை அப்படின்னா அந்த உடம்பானது அகிலங்களிலிருந்து என்ன செய்ய, இயக்கம் வந்து அதோட ஒத்து போகல, அந்த உடம்பு ஒத்து போகல அப்படிங்கும்போது அகிலங்களை விட்டு என்ன செய்ய அது விலகிருக்கு. இந்த வானமும் பூமி விலகிருச்சு அப்படின்னா நம்மளால் வாழ முடியுமானா கண்டிப்பாக வாழ முடியாது. இன்னைக்கு உலகத்தில் வந்து நம்ம உடம்பு நம்மளுடைய பேச்சை கேட்காம வரம்பு மீறிடுச்சு அப்படின்னா அந்த அகிலங்களில் நம்ம வந்து பயணிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே போன்று இந்த அகிலம் வரம்பு மீற ஆரம்பிச்சுன்னா, இப்போ பூகம்பம் வந்துருச்சு, இல்லைன்னா கடலில் சுனாமி அலைகள் நிறைய வந்துருச்சு, காற்று கடினமாக அடிச்சிருச்சு, மழை அதிகமாக பெய்து விட்டது, வெள்ளம் போல பெய்து விட்டது, இன்னும் கடுங்குளிராக இருந்தால் அதை வரம்பு மீறி மனிதர்களே வாழ முடியாத அளவுக்கு வெப்பமாக குளிராக இருந்தால் இப்போ என்ன செய்ய முடியும்? அப்பவும் நம்மளால் வாழ முடியாது. என்னுடைய உடல்நிலை இந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னாலும் என்னால் வாழ முடியாது. என் உடல் அமைப்புக்கு சாதகமாக இந்த இயற்கை இல்லை அப்படின்னா என்னாலும் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அப்போ இதை ஏன் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த அகிலங்களில் நாம் ஒரு பிரதிநிதி. இந்த அகிலம் இருக்கா இல்லையா, தனித்தனி கிடையாது. வானம், பூமி, சூரியன், சந்திரன் எதாக இருந்தாலும் இந்த அகிலங்கள் ஒரு பிரதிநிதி. அப்போ ஏன் நம்மளுக்கு அந்த ஒத்துக்கொள்ளலை, ஏன் நம்மளால் பயணிக்க முடியல, ஏன் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா, இந்த அகிலங்கள் நம்மள்ட்ட ஒன்று எதிர்பார்க்குது பார்த்துங்க. இந்த அகிலம் என்ன எதிர்பார்க்குது, இந்த அகிலங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் பிரிஞ்சிடக்கூடாது. நீங்கள் எப்போ எப்படி பிரியிறீங்க அப்படின்னா, இந்த அகிலம் வந்து உண்மையை மட்டுமே பேசி கொண்டிருக்கு. இந்த அகிலம் வந்து என்ன பேசுது, உண்மையை மட்டுமே பேசி கொண்டிருக்கும். இந்த அகிலம் என்பது பொய் என்பது கிடையாது, தெரியாது, பொய் என்பது தெரியாது. இப்போ இந்த ஒரு உணவு பழம் இருக்குன்னு வைங்களேன், அந்த பழத்துக்கு நான் அழுகி போயிட்டேன், நான் கெட்டு போயிட்டேன், நான் பழுக்கலை, நான் காஞ்சி போயிட்டேன், ஏதாவது தெரியுமா? அதுக்கு எதுவுமே தெரியாது. அதோடைய தன்மை இயங்கிக் கொண்டே இருக்கும் பார்த்துங்க. ஆனால் எனக்கு தெரியும் இது கெட்டு போச்சு, இது அழுகி போச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனால் யாருக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது. அதே போல அகிலம் வந்து அதோடைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பார்த்துங்க. அது உண்மை மட்டும்தான் தெரியும். இந்த பழத்தை நீங்கள் பறித்து தின்னாலும் சரி, திங்காமல் நீங்கள் செடி கொடியிலே வச்சுக்கிட்டாலும் சரி, மரத்தை வச்சுக்கிட்டாலும் அதோடைய தன்மை என்ன செய்யும், எப்படி அது எது தேவைப்படுது அப்படின்னா எனக்கு தான் தேவைப்படுகிறது தவிர அதற்கு எதுவுமே தேவையில்லை. இந்த அகிலங்களுக்கு ஏதாவது நான் தேவைப்படுதா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. அகிலம் தான் எனக்கு தேவைப்படுது. எனக்கு குளிர் தேவைப்படுது, வெப்பம் தேவைப்படுது, மழை தேவைப்படுகிறது, ஏன்னா நெருப்பு தேவைப்படுகிறது, எல்லா காற்று எல்லாமே எனக்கு இந்த வாழ்வதற்காக தேவைப்படுகிறது. அப்போ எனக்கு வாழ்வதற்காக தேவைப்படக்கூடிய இந்த இது என்னுடைய உடல் அதை ஒத்துக்கொள்ளலை, ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா நம்மளை விட்டு நிச்சயம் பிரிஞ்சு போயிடும். சரி, அதுக்கு உண்டான ஒரு ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் ஞானங்கள் வேணும். அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது இல்லைன்னா வாழ முடியாத, இதையே நம்ம தவிர்த்து கொள்கிறோமே, உடல்ல சரியில்லை, எனக்கு அது ஒத்துக்கலைன்னு இதையே தவிர்த்து கொள்கிறோமே அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அகிலங்கள் இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, அகிலங்கள் இருந்து மழை இல்லைன்னா வாழ முடியாது, அகிலந்து குளிர் இல்லைன்னா வாழ முடியாது, வெப்பம் இல்லைன்னா வாழ முடியாது, நெருப்பு இல்லைனாலும் வாழ முடியாது, இரவு பகல் இல்லைனாலும் என்னால் வாழ முடியாது, உறக்கம் இல்லைனாலும் என்னால் வாழ முடியாது, உணவு இல்லைனாலும் வாழ முடியாது, எனக்கு குடிக்க நீர் இல்லைனா என்னால் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அப்போ நான் எதோட ஒண்டி இருக்கிறேன் அப்படின்னா, இந்த அகிலங்களில் நான் ஒரு நிலையாக இருக்கேன். ஒரு வீடு கட்டப்பட்டிருக்குன்னு வைங்களேன், ஒரு வீடு இருக்குது, இந்த வீட்டில் ஒரு செங்கல் இல்லைன்னா அது ஓட்டை போட்டிருக்கும், அந்த வீடு வந்து முழுமை பெற்ற வீடாக இருக்காது. அப்போது நீனும் இருந்தால் மட்டும்தான் இந்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக யாராக இருந்தாலும் அதை காண முடிய நம்ம வந்து இந்த அகிலங்களில் நம்ம வந்து வாழ்ந்தாகணும், இயங்கி ஆகணும். இப்போ அகிலங்களை விட்டு நாம் அது சொல்லக்கூடிய அந்த உண்மையத்தன்மையை விட்டு நாம் மீறும் போது தான் நம்ம மாட்டிக்கிறோம். எதையுமே நம்ம ஒத்துக்கொள்ளாமல், நம்மளை உட்கொள்ள முடியாமல், உணவு சாப்பிட முடியாமல், எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் என்ன செய்யுது இந்த அகிலம் நம்மளை விரட்டி விட்டுறது. நாம் அந்த அகிலங்கள்லேருந்து என்ன செய்கிறோம், இந்த இயற்கையிலேருந்து நாம் மாறி விடுகிறோம். இப்போ கடுமையான நோயாளி ஆகிறான், அதை மீண்டு வர முடியல. அப்போது ஒவ்வொன்றையும் அனுபவிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த நன்றி செலுத்துவதில் தான் இருக்குது. அது இறைவன் இருக்கிறான் என்று நன்றி செலுத்தினாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்தினாலும் சரி, நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினாலும் சரி, நீர் இருக்குது, நீருக்கு நான் நன்றி செலுத்த முடியாது, ஏன்னா அதை கொண்டு நான் வாழலை. சரி, உணவு இருக்குது, உணவுக்கு நான் நன்றி செலுத்த முடியும், அதை கொண்டு மட்டுமே நான் வாழலை. உறக்கம் இருக்குது, அதை கொண்டு நான் நன்றி செலுத்த முடியுமா அப்படின்னா அதை கொண்டு நான் வாழலை. அதுக்கு நன்றி செலுத்த முடியுமா, அதை கொண்டு நான் வாழலை. தண்ணியை கொண்டு மட்டும் வாழலை, காற்றை கொண்டு மட்டும் நான் வாழலை, உணவை கொண்டு மட்டும் வாழலை, தூங்குறதை கொண்டு மட்டும் வாழலை. சரி, இந்த வீடு இருக்குது, இது மட்டும் தான் நிழல் தெரியுதா, இதை மட்டும் தான் கொண்டு வாழ்றேன்னா இதை கொண்டு நான் வாழலை. அப்போ எதையுமே கொண்டு இந்த மனிதன் கண்டிப்பாக நிரந்தரமாக வாழலை. ஆனால் அனைத்தையும் கொண்டு இந்த மனிதன் வாழ்கிறான், அனைத்தையும் கொண்டு வாழ்கிறான். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வந்து இந்த பிரபஞ்சத்தோட, இந்த அகிலத்தோட எல்லா விஷயமும் எனக்கு வந்து ஒற்றுக்கொள்ள போகணும் அப்படின்னா நன்றி செலுத்துறதுல தாங்க இருக்கு. அப்போ இந்த மனிதன் நன்றி செலுத்துறான். இப்போ பூகம்பம் எதுக்குன்னு கேட்கான், இந்த சுனாமி எதுக்குன்னு கேட்குறான், கடுமையான வெள்ளம் எதற்கு வருது அப்படிங்க, கடுமையான புயல் காற்றுகள் எதற்குன்னு கேட்குறானா இல்லையா? இது எல்லாருமே இந்த மனிதன் நன்றி கெட்டத்தனமாக வாழ்கின்றான் என்று, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறான் என்று, நெறி தவறி வாழ்கின்றான் என்று அது நம்மளுக்கு என்ன செய்யுது, அது திருப்பி காமிக்குது நம்மளுக்கு. எப்படி இந்த பிரபஞ்சம் அகிலம் என்பது உலகம் எப்படி ஒரு உண்மையை கொண்டிருக்குதோ, இந்த வானமும் பூமியும் உண்மையை தான் கொண்டு இருக்குது. மழை இல்லை அப்படின்னாலும் உங்களால் வாழ முடியாது, மழை அதிகமானாலும் உங்களால் வாழ முடியாது. அப்போ அது நடுநிலையை கடைபிடிக்கணும். அப்போ நாமும் இந்த மனிதன் நடுநிலையாக கடைபிடிக்கணுமா இல்லையா? அப்போ நாம் நடுநிலையை கடைபிடிப்பதில்லை. நாம் செய்த செயலுக்கு உறங்கி முழித்தால் நன்றி செலுத்துவதில்லை, தண்ணி குடித்து தாகம் அடங்கிவிட்டால் நன்றி செலுத்துவதில்லை, உணவு சாப்பிட்டு நம்ம நன்றி செலுத்துறதில்லை. எல்லாமே நம்மளை வந்து வாழ வைத்துக் கொண்டே இருக்குது. அப்போ நன்றி செலுத்துறவங்க இந்த அகிலமானது என்ன செய்யுது, எதையுமே ஒத்துக்கொள்ள முடியாத நிலைக்கு அது முதல்ல கொண்டு போகுது. நாம் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு இடங்கள்லையா போய் எனக்கு தண்ணி ஒத்துக்கல, எனக்கு உணவு ஒத்துக்கல, எனக்கு சாப்பிட முடியல அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்படி அல்ல, நீங்கள் நன்றி செலுத்துவது மிகவும் குறைவுங்கிறான். ஒரு மனிதனுக்கு ஒரு வழிகாட்ட நன்றி சொல்கிறோமா இல்லையா? ஒரு மனிதன் தண்ணி கேட்குறான் எடுத்து தராரு, நன்றி சொல்கிறோமா இல்லையா? ஒரு ஆட்டோ டிரைவரோ ஒரு கார் டிரைவரோ ஏன்னா நம்மளை கூப்பிட்டு கொண்டு ஒரு இடத்துல கொண்டு இறக்கி விட்டு போகிறாங்க, அவர் நன்றி செலுத்துறது, நீ பணம் தான் கொடுக்கணும், நன்றி செலுத்துறது இல்லையா? அப்போ அதே போன்று எப்போதும் நம்மளை வாழ வைத்துக் கொண்ட அந்த நிலைக்கு நம்ம நன்றி செலுத்தணுமா அப்படிங்கிற கண்டிப்பாக நன்றி செலுத்தணும். அப்போ நன்றி செலுத்தலை அப்படின்னா நாம் என்ன செய்வோம், மாட்டிக்கொள்வோம். சரி, இந்த அகிலங்களோட எப்படி தொடர்பு, அதற்குண்டான ஆதாரம் என்ன? இந்த குரானை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் சரி, இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொரு இந்த வசனங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். குரான் அதுக்கு ஒரு தெளிவான ஒரு பதிலை குரான் நமக்கு கொடுக்குது. அத்தியாயம் வந்து 31, லுக்குமான். அந்த அத்தியாயத்துடைய பேரு லுக்குமான். அத்தியாயத்துடைய நம்பர் வந்து 31, வசனம் வந்து 20, 20ஆம் வசனம். இந்த அகிலங்களுடைய உங்களுக்கு தொடர்பு இருக்குங்க. சந்திரனோட தொடர்பு இருக்குது, சூரியனோட தொடர்பு இருக்குது, நட்சத்திரத்தோட தொடர்பு இருக்குது. ஒவ்வொன்றும் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது, தொடர்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா குதிரையை அடக்கக்கூடிய ஞானம் இருக்குது, யானையை அடக்கக்கூடிய ஞானம் இருக்குது. அகிலங்களிலிருந்து அனைத்து ஞானமும் அறிவும் இந்த மனிதனுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம சிந்திச்சு பார்ப்பதில்லை. நம்ம கண்டிப்பாக சிந்தித்து பார்த்தால் கண்டிப்பாக என்ன செய்யும், நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லாமே நம்மளுக்கு என்ன செய்யும், கண்டிப்பாக விளங்கும். அதன் அடிப்படையில் 31 லுக்மான் என்று சொல்லக்கூடிய 31வது அத்தியாயத்தில் 20வது வசனம் அது நம்மோடு என்ன செய்து விஷயங்களை சொல்லித் தருது. நிச்சயமாக அல்லாஹ் வானங்களில் உள்ளவற்றையும் பூமி உள்ளவற்றையும் உங்களுக்கு வசப்படுத்தி இருக்கின்றான் என்பதையும், இன்னும் தன் அருட்கொடைகளை உங்கள் மீது புறத்திலும் அகத்திலும் நிரம்ப செய்திருக்கின்றான் என்பதையும் நீங்கள் அறியவில்லையான்னு கேட்க ஒரு கேள்விக்குறி. நீங்கள் அறியவில்லையா? எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை அது கேட்குது. வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் படைத்து உங்களுடைய அகத்திலையும் புறத்திலும் நிரம்ப செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? ஆயினும் மக்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் போதிய அறிவில்லாமலும், அறிவில்லைங்கிறான், ஞானம் இல்லைங்கிறான். நீங்க சிந்தித்து பார்த்தீங்கன்னா இந்த அகிலங்கள் இருக்கக்கூடிய எல்லாம் விஷச்சந்துகளாக இருந்தாலும் சரி, கொடூரமான விலங்குகள் மிருகங்களாக இருந்தாலும் சரி, இந்த மனிதனுக்கு அவ்வளவு கட்டுப்படுங்கிறான். ஏன்னா அந்த தன்மையில தான் உங்களை படைச்சிருக்கேங்கிறான். கடல் கட்டப்படும், கடல் கட்டுப்படும், காற்று கட்டுப்படும், வெப்பம் கட்டுப்படும், நீர் கட்டுப்படும், நெருப்பு கட்டுப்படும், எல்லாமே உங்களுக்கு கட்டுப்படும். ஆனால் ஆயினும் மக்கள் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் போதிய அறிவில்லாமலும் நேர்வழி இல்லாமலும், உண்மை என்னன்னு தெரியல, நேர்வழி என்ன, உண்மை என்னவென்று இல்லாமலும் ஒளிமிக்க வேத ஞானம் இல்லாமலும் அல்லாஹுவை குறித்து தர்க்கம் செய்கின்றனர். அல்லாஹ்வை குறித்து அவர் என்ன செய்றாங்க? தர்க்கம் செய்கிறார்களாம். ஏன்னா தெரியல அவங்களுக்கு, உணவை பற்றி தெரியல, தான் குடிக்கக்கூடிய நீரை பற்றி தெரியல, இரவு பகல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற அதை பற்றி தெரியல, தூங்கி கொண்டிருக்கிற அதை பற்றி தெரியல, எதையுமே பற்றி தெரியாம உங்களுக்கு இருக்கும்போது எப்படி நீங்க வந்து வேதம்னா என்ன தெரியும், உங்களுக்கு இறைவன்னா என்ன தெரியும், எதுவுமே உங்கள்கிட்ட இல்லை. அதனால இறைவனை பற்றி நீங்க தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்முடைய செயல்பாடு என்னன்னு தெரியல, நம்முடைய வழி என்னன்னு தெரியல, நாம சரியான வழியில தான் போறோமா, உண்மையான பாதையில தான் போறோமா, பொய்யான பாதையில தான் போறோமான்னு தெரியல. எப்போ இறைவனை பற்றி தெரியலையோ, எப்படி இறைவனை வந்து இறைவனோடு நீங்கள் தர்க்கம் பண்றீங்களோ, எப்போ இறைவனுக்கு பதிலாக இன்னொரு இறைவன் இருக்கிறான் என்று நீங்கள் வந்து இணை வைக்கிறீங்களோ, அப்போது இந்த அகிலங்களில் எது நம்மளுக்கு பயன்பட்டால் வாழ முடியுமோ, எது நம்மளுக்கு தேவை இருந்தால் நம்மளால் வாழ முடியுமோ என்பது கண்டிப்பாக தடுக்கப்படும். அதனால தான் இன்றைக்கி நோய்கள் நிறைய இருக்கின்றன, வறுமைகள் நிறைய இருக்கின்றன, கஷ்டங்கள் நிறைய இருக்கின்றன, துன்பங்கள் நிறைய இருக்கின்றன. அதனால் இந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த அகிலங்களோட ஒண்டி இருக்கிறான். அதனால் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காரியங்கள் நடக்கும்போது நாம் நன்றி செலுத்தி கொண்டு வருவோம். இதுவே மிகப்பெரிய ஒரு ஞானமாக இருக்கின்றது. அதனால் யாருக்கு நன்றி செலுத்துறீங்க அப்படின்னா, யாருக்கோ சொல்றீங்களா, யாருக்கோ இருக்கட்டும், படைத்தவனாக இருக்கட்டும், அதை வந்து கண்டுபிடித்தவனாக இருக்கட்டும், இல்லை அந்த எதுக்காகவும் இருக்கட்டுமே, முதல்ல ஒரு திருப்தி அடைஞ்சிட்டால் அதில் நீங்கள் நன்றி செலுத்தி கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த அகிலங்களிலிருந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த அகிலங்களை வந்து எப்படி உங்களை ஒருவர் ஏமாத்தினா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே போன்று அகிலங்களை நம்ம ஏமாற்றக்கூடாது. தன்னைத்தானாவும் நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டால் இந்த அகிலம் உங்களுக்கு உதவி செய்யாது. அதே போன்று நீங்கள் அது உங்களுக்கு உதவி செய்யலை அப்படின்னா நீங்கள் நன்றி செலுத்தணும்னு அர்த்தம். நீங்கள் நன்றி செலுத்தினால் அது உதவி செய்யும். ஏன்னா உங்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டாலும் அது உதவி செய்கிறது என்ன செய்யும், அது நிறுத்தி கொள்ளும். அப்போ உடலுக்கும் இந்த சூரியன், சந்திரன், இரவு பகல் அனைத்துக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த வேதம் நம்மோடு பேசுகிறது. இறைவன் போதுமானவர்.